Welcome to Infinite Thoughts and தினம் ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு நாள் ஒருத்தர் ஆற்றுல மீன் பிடிக்கிறதுக்காக விடியறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு போகிறாரு. விடியிற வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் கரையோரமாக நடந்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு ஒரு சின்ன மூட்டை தட்டுப்பட்டது. இருட்டில் அது என்னன்னு சரியாக தெரியல. மூட்டைக்குள்ளே சின்ன சின்ன கல் நிறைய இருந்துச்சு. சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அந்த கல்லை ஒன்றொன்னா எடுத்து ஆற்றுக்குள்ளே போடுறான். விடிகிற வரைக்கும் வேற வேலை இல்லாததுனால இதையே செய்கிறான். கொஞ்ச நேரத்தில் லேசாக வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்குள்ள இவன் மூட்டையில் இருந்த எல்லா கல்லையும் ஆற்றுல வீசி இருந்தான். கடைசியில் ஒரே ஒரு கல் தான் அவனோட கையில் இருந்துச்சு. வெளிச்சம் வந்ததும் கல்லை பார்த்த அவனுக்கு ஒரே ஷாக். தப்பு பண்ணிட்டோமேன்னு புலம்புறான். ஏன் தெரியுமா? அவன் வீசினது அத்தனையும் ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ், எல்லாமே ரத்தின கற்கள். இருட்டில் என்ன இருக்குன்னு தெரியாம மொத்தத்தையும் வீசியிருக்கான். வாழ்க்கையை வசதியாக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சது. ஆனா இருட்டில் அவன் அதை தவற விட்டுட்டான். அவன் ஏதோ ஒரு நல்லது பண்ண போய் அவன் கடைசி கல்லை எரியறதுக்கு முன்னாடி வெளிச்சம் வந்துருச்சு. பல பேருக்கு மொத்த கல்லையும் வீசின பிறகுதான் வெளிச்சமே வருது. லைஃபுங்கிறது ஒரு பெரிய புதையல். ஆனால் நம்ம அதை வீசி எரிஞ்சிட்டு இருக்கோம். சில பேருக்கு புரிஞ்சுக்கிற நேரம் வரும்போது அவங்க வாழ்நாளே முடிஞ்சிருக்கும். நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் லைஃப்பை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணுறதுன்னா மொபைலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆன்லைன் கேம்ஸ் விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணுறது இல்லை. இது நீங்கள் கல்லை ஆற்றுல எரியறதுக்கு சமம். ஸ்கூலுக்கு எதுக்காக போகிறீங்களோ அதை கரெக்டாக செய்யுங்க, புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த படிப்புக்கு நடுவில் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற சின்ன சின்ன தருணங்களை என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா life is a treasure. Infinite Thoughts தினம் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.